ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 99வது பாடல். இந்த பாடல் அருள் உணர்வு வளர சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். குயிலாய் இருக்கும் கடம்பாடவீடை கோலவியல் மயிலாய் இருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமாம் கைலாயருக்கன்று இமவான் அளித்த கணங்குழையே. இங்க அபிராமி பட்டர் என்ன சொல்றாங்கன்னா, அன்னை எப்படியெல்லாம் இருக்கிறாள், எவ்வாறெல்லாம் அருள் பாலிக்கிறார், ஒரு பட்டியல் போடுகிறார். கடம்ப வனத்திலே அவள் குயில் போன்று இருக்கிறாள். கதம்ப வனவாசினி என்றே அவளுக்கு திருநாமம். இமயமலையின் மீதோ அவள் மயில் போன்று உலவிக் கொண்டிருக்கிறாள். கடம்ப வனத்திற்கும் இமயாசலத்திற்கும் செல்ல முடியாத அன்பர் தமக்கு அருள்வதற்கு அவள் உலகிலே வெயிலாய் கதிரவனின் கிரகணங்களாய் வந்து உதிக்கிறாள். உதிக்கின்ற செங்கதிர் என்றுதானே அந்த அந்தாதியை ஆரம்பிக்கிறார் பட்டர். இவையெல்லாம் தாண்டி அடியவர்களின் மனத்தாமரையின் மீது ஒரு அன்னப்பட்சி போன்று அவள் அமர்ந்திருக்கிறாள். அன்னப்பட்சி என்று அவளை சொல்வதும் சரியாகத்தான் இருக்கிறது. அன்னம் தூய்மையின் அடையாளம். அன்னையும் தூய அடியவர்களின் உள்ளத்திலே தூய்மையே வடிவாய் அமர்ந்திருக்கிறாள். இவள் கைலைநாதனுக்கு அன்றொரு நாள் இமவான் அளித்த பெண். தனது மாங்கல்ய மங்கள சின்னத்திற்கு அடையாளமாக அவள் காதிலே பெரிய குழை ஒன்றை அணிந்திருக்கிறாள். தாடங்கம் எனப்படும் அந்த குழையை பற்றி ஆதிசங்கரர் தனது சௌந்தரிய லகரியிலேயே பெருமையாக சொல்லுகிறார். அம்மா, எங்கள் சங்கரருக்கு விடமுண்டும் கூட ஒன்றும் ஆகவில்லை. ஏன் தெரியுமா? எல்லாம் உனது தாடங்க மகிமையால்தான் என்று சொல்கிறார். இப்படி மங்கள சின்னமாக இருக்கும் எம் அன்னை குயிலாகவும் மயிலாகவும் வெயிலாகவும் தாமரை மீது இருக்கும் அன்னம் போன்றும் வீற்றிருக்கிறாள் என்று சொல்லி அமர்கிறார் பட்டர். அன்னையை இந்த பாடலை வர்ணிச்சு பாடியிருக்கிறாங்க. நீங்களும் இந்த பாடலை சொல்லி அன்னையை வேண்டி வழிபடுங்க. உங்களுக்குள்ள அருள் உணர்வு மேலும் மேலும் வளர அன்னை நிச்சயம் அருள் புரிவாங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் சொல்லி அபிராமி அன்னையை வழிபடுங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.